பிரபலமான சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகை ஒருத்தங்க இளம் வயதிலேயே காலமான தகவலானது முன்னணி இணையதளங்களில் இப்போ வெளியாகியிருக்கு. யார் அவங்க, என்ன நடந்திருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். மராட்டியத்தை சேர்ந்த பிரபலமான இந்தி நடிகை தான் ப்ரியா மராத்தே. இவங்களுக்கு 38 வயசு தான் ஆகுது. ஹிந்தியில் நிறையா படங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க இது வரைக்கும் நடிச்சிருக்காங்க. இது இல்லாமல் சின்னத்திரை தொடர்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவங்க நடிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பவித்ரா ரிஷ்டா மற்றும் கசம் சே சீரியல்கள் மூலமாக நல்லா மக்களிடையே பிரபலமானாங்க. புற்றுநோயை பாதிப்பால் பாதிக்கப்பட்ட பிரியா அவங்க கடந்த சில மாதங்களாகவே இதுக்காக சிகிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மும்பையில் இருக்க மருத்துவமனையில் தான் இதுக்காக சிகிச்சை எடுத்துகிட்டு வந்ததாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ப்ரியா மராத்தே காலமான தகவல் இப்போ வெளியாகியிருக்கு. மும்பையில் இருக்க அவங்க வீட்டில் அவங்க காலமானதாக சொல்லப்படுது. அவங்களோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரைப்பிரபலங்கள், ரசிகர்கள் எல்லா தரப்பினருமே தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இது தொடர்பாக இவங்களோட ஒர்க் பண்ண சுபோத் அவர்கள் வெளியிட்ட இரங்கல் குறிப்பில், இவங்க ஒரு சிறந்த நடிகை, என்னோட சில சீரியல்களை நடிச்சிருக்காங்க. இந்த துறைக்கு வந்த பிறகு இவங்களோட கடின உழைப்பு நிச்சயமாக போற்றத்தக்கது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். maja tamil சேனல் சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம்.